ஏன்பா இந்த சலூனை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
கசாப்பு கடை வச்சிருந்தேன்.
நினைச்சேன்.
கசாப்பு கடை வியாபாரம் 6 மாசத்துல நாரி போச்சு. கடையை இழுத்து மூடிவிட்டேன்.
அப்புறம்
அப்புறம் என்ன, வாங்கின கத்தெல்லாம் வேஸ்டா போயிருமென்னு பார்வர் சாப்பு வச்சு விட்டேன்.
ஏயா என் காதை பத்தி கேட்டாங்க, உன் கதையை பேசிக்கிட்டு இருக்கியே.
யோ கொஞ்சம் பொறுமையா இருயா, பையன் தேடிக்கிட்டு இருக்கான்ல. யோ நல்ல யோசனை பண்ணி சொல்லு. வரும்போது ரெண்டு காதோட தான் வந்தியா?
சத்தியமா ரெண்டு காதோட வந்தியா? யாரையாவது ஒரு காதோட பாத்திருக்கியா?
அதான் பாக்குறேனே.
அப்பா இதோ கிடைச்சிருச்சு.
யோ நீ ரொம்ப கொடுத்து வச்சவையா, இதானே உன் காது?
அப்படின்னா உன் கைவசம் நிறைய காதுங்க இருக்குதா?
அது கிடக்கு நூத்து கணக்குல. உன் கலருக்கு இதுதான் மேட்சா இருக்கும், ஒட்ட வச்சுக்க.
அடே ஒண்ணு
யோ என்னையா உன்ன, நான் சேவிங் பண்ணும்போது அரசியல் பேசக்கூடாதுன்னு சொன்னேனே, கேட்டியா? நல்ல வேளை ஒரு காதோட போச்சு. அரை மணி நேரத்துல ஆஸ்பத்திரி கோடு, இல்ல காது ஒட்டாது.
ஐயோ
யோ
சார் ஸ்கோர் என்ன சார்?
இதையா ஸ்கோர்? நான் முழிக்கிறேன், என் காது உள்ள போய் ஷேவ் பண்ணிக்க ஸ்கோர் சொல்லுவாங்க.
அப்புறம் நம்ம விஷயத்துக்கு வருவோம்.
டேய், இவ்வளவு கன்றாவிய பார்த்ததுக்கு அப்புறம் நீ எனக்கு எதுவும் பண்ண வேணாம், எல்லாத்தையும் மாமாவுக்கே பண்ணு.
வாங்க.
முண்டம் முண்டம். ஏண்டா முடி வெட்டுறதுல இருந்து 3 வேளை முழுங்குற வரைக்கும் சப்ஜாடா ஏன் காசு என்ன இவங்கிட்ட கோத்து விட பாக்குறியா?
என்ன உங்களை இவ்வளவு கேவலமா பேசுறாரு?
வயித்தெரிச்சல். நான் பிரபல சினிமா கதாசிரியர் இல்லையா? இப்ப கூட நான் மகடி பிலிம்ஸ்க்கு போனோம், எல்லாரும் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க அங்க.
மகுடி பிலிம்ஸா? கை விடுங்க சார். மகுடி பிலிம்ஸ்ல நீங்க தான் கதை கொடுத்ததா?
எஸ்
டைட்டில் கூட அவளுக்கு என்ன அவசரமோ அதானே?
எஸ் எஸ். ஆமா, உனக்கு எப்படி தெரியுது?
டைட்டில் என்ன சார், கதையே எனக்கு தெரியும். முதல் சீன்ல ஹீரோ தெரு தெருவா போஸ்ட் ஓட்டுறான். பின்னாடியே ஒரு எரும மாடு அந்த போஸ்ட பூரா தின்னுகிட்டு வந்துச்சு. திரும்பி பார்த்தா ஹீரோவுக்கு பயங்கர கோவம் வந்தது. மாட்டுக்கும் அவனுக்கும் பயங்கர பயிட்டு. தின்ன போஸ்ட திரும்பி பெற முடியலையே அப்படிங்கிறதுக்காக மாட்டை கட்டி போட்டு பாலை கறந்து குடிச்சு விட்டான்.
இத பாத்தியா, உன்னுடைய 3வது சீட். நீ எழுதின ஸ்கிரிப்ட் பூராவும் சோப்பு நுர வடிக்கிறதுக்காக இங்க தொங்குதே பாரு.
ஆமா, அதே கையெழுத்து என் ஸ்கிரிப்ட் தான். டேய், இது எப்படி உன் கையில வந்தது?
மகுடி பிலிம்ஸ் ஓனரு நம்ம கஸ்டமருங்க. சோப்பு ஒழிக்கிறதுக்காக பேப்பர் கேட்டு வார வாரம் அங்க போவேன். அவர் ரொம்ப சகாயமா கீழே ஒரு ரூபான்னு இப்படியாப்பட்ட உருப்படாத கதையெல்லாம் என்கிட்ட தான் கொடுப்பாரு.
ஐயோ, என் பேப்பர் எல்லாம் சிவகாசி பட்டாசு கம்பெனிக்கு அனுப்பிச்சிருந்தா கூட பட்டார் பட்டார்னு வெடிச்சிருந்திருக்கும். ஒரு சுண்டல் விற்கிறவனுக்கு கொடுத்திருந்தா கூட காரசாரமா இருந்திருக்கும். போயும் போயும் சலூன்ல, அதுவும் உங்ககிட்ட.
யோ இப்ப மட்டும் என்னய்யா உன் டைலாக்லாம் நொற நொறையா கக்கலையா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ நொற நொறையா கேக்குறடா மாமா.
என்னது என்ன பண்றீங்க? காது காது
இனிமே கேட்காது.
எடு, அரை மணி நேரத்துல ஆஸ்பத்திரிக்கு போயிடு.
என்ன ஒண்ணுமே சாப்பிடாம வெறும்னு உட்காந்து கிளை காலையில இருந்து வந்து ஒரு வாய் சாப்பிடுங்க அண்ணா.
போதும், இது வரைக்கும் நான் சாப்பிட்டது என்னால ஜீரணிக்க முடியல. எனக்கு சாப்பாடு என்ன வேண்டி கிடக்கு? நீ போய் சாப்பிட்டு குழந்தைகளை சாப்பிட வை.
உங்களுக்கே சாப்பாடு வேண்டாம்னா இந்த ஆத்துல வேற யாருக்கு வேண்டி கிடக்கு சாப்பாடு? வேண்டாம், எதுவுமே வேண்டாம், எல்லாருமே பட்டினி கிடப்பு. அவன் வந்திருக்கானா?
என்னப்பா என்னைக்குமே இல்லாம இன்னைக்கு சும்மா ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கியே, ஆபீஸ்ல ஏதாவது விசேஷமா? எதுவா இருந்தா என்ன, சாப்பிட்டு வந்து பேசிக்கலாம். முதல்ல போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா. என்னப்பா உள்ள வரவும் மாட்டேங்கிற, வாய் திறந்து எதுவும் பேசவும் மாட்டேங்கிற. What's wrong? Any problem? புரியறது எனக்கு நன்னா புரியறது. சோ உன்கிட்ட ஏதோ ப்ராப்ளம் இருக்கு. பெத்த தகப்பங்கிட்ட எப்படி சொல்றது நீ தயங்குற. ஒண்ணு செய்வோம், பெத்த கடனுக்காக உன்னுடைய ப்ராப்ளத்தை நான் ஸ்டார்ட் பண்றேன், நீ முடிச்சுடு. இன்னைக்கு நீ கல்யாணம் பண்ணின ப்ராப்ளத்தை பத்தி பேச போறோம். என்னப்பா எனக்கு பதிலா நீ ஷாக் ஆகிறாய்? உன் ஆபீஸ்ல வேலை பார்த்த ஆரோக்கியமேரிங்கிற கிறிஸ்தவ பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிண்டாய். இன்னைக்கு காலையிலே சாந்தம் சர்ச்சில் உன்னுடைய கல்யாணம் நடந்தது. அந்த பொண்ணுக்காக உன் மனசை மாத்திண்ட நீ மதத்தையும் மாத்தினுட்டாய். ஏப்பா கண்ணா, பவுன் 100 ரூபாய் விற்கிறச்ச 1000 ரூபாய் செலவு பண்ணி உனக்கு பூணூல் போட்டேன். அந்த புனிதமான பூணூலை ஒரே செகண்ட்ல கழட்டி எறிஞ்சுட்டியாமே. அது போட்டும், நீ குழந்தையா இருக்கச்சே ராஜா மாதிரி இருப்பேன். நானே பிரியப்பட்டு உனக்கு ராஜாராமன்னு பேரு வச்சேன். அந்த பேரை தூக்கி எறிஞ்சிட்டு இப்போ உன் பேரை ஜோசப் ராஜான்னு மாத்தி வச்சுட்டியாமே.
Good name, very good name. எனக்கு ஒரு சந்தேகம், பேரை மட்டும் தான் மாத்தினுட்டியா இல்ல உன்னுடைய இன்சூரையும் மாத்தினுட்டியா? அது மட்டும் முடியாது. ஒருவேளை சட்டத்துல அதுக்கும் வழி இருக்கோ என்னவோ, உனக்கு என்ன தெரியும்? நீதான் பெரிய பிஎஸ்சி ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆச்சே, நான் ஆஃப்டர் ஆல் எஸ்எல்சி தானே. கேள்விப்பட்டேன், ரெவரண்ட் ஃபாதர் ஜான்ராஜ் தான் நோக்கு ஞானஸ்நானம் பண்ணி வச்சாராம். ரெவரண்ட் ஃபாதர் அடக்கர் ராஜ் தான் நோக்கு கல்யாணம் பண்ணி வச்சாராம். மெட்ராஸ்ல உள்ள எல்லா ஃபாதர்ஸும் கல்யாணத்துக்கு வந்திருந்தாளாம். ஆனா உன் சொந்த ஃபாதரை நீ மறுத்துட்டீரடா.
நீ இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்க போற விஷயம் பெத்தவாட்ட கூட சொல்ல முடியாத அளவுக்கு போயிடுதாப்பா. அந்த அளவுக்கு நாங்க என்ன பாவம் பண்ணோம், என்ன பாவம் பண்ணோம்.
ஏன்னா சின்ன மண்ணி என்ன மாத்துக்கு அழிச்சிண்டு வரலையா?
மஞ்சு, நம்ம சம்பிரதாயம் எப்படி இன்னைக்கு நாள் நன்னாலம்மா.
என்னப்பா நாள் நன்னா இல்லையா? ரொம்ப சந்தோஷம்ப்பா, ரொம்ப சந்தோஷம். நம்ம சம்பிரதாயம்லாம் இன்னும் உனக்கு ஞாபகம் இருக்கா? சந்தோஷம். அப்பா, நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா?
வேண்டாம்ப்பா. மேரியை எப்படி நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னு கேட்க போறேன், அதை நானே சொல்லிடுறேன். அவ என் கூட ஆபீஸ்ல வேலை செய்யற பொண்ணு. ஆனா நான் அவளுக்கு பல உதவிகள்லாம் செஞ்சிருக்கேன். அதை வச்சு ஆபீஸ்ல எனக்கு அவளுக்கு தொடர்பு இருக்கிறதா பல வதந்திகளை ஏற்படுத்திட்டா. அதனால அவளுக்கு நடக்கிற இந்த கல்யாணம் இன்னும் போயிட்டு நானே அவளை கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாயிட்டேன்.
பேஷ் பேஷ், நிர்பந்தம் பண்ணிவிட்டேன். ஓகே, உங்க எக்ஸ்கியூஸ் நான் ஒத்துக்கிறேன். அடி வாடிங்க வாடி. யாரா இவ?
என் தங்க.
இவளுக்கு கல்யாணம் ஆயிடுதா?
இல்ல.
எங்கேயோ போய் யாரையோ ஒருத்திய கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறியே, முதல்ல இவளுக்கு பண்ணிட்டு தானடா நீ பண்ணிருக்கணும். நாளைக்கு யாராவது ஒருத்தன் இவளை பொண்ணு பார்க்க வந்தான்னா நீ சொன்ன எக்ஸ்கியூஸ் நான் சொன்னா ஒத்துக்குவானாடா? இவளை யாரா கல்யாணம் பண்ணிக்குவா? இவ கழுத்துல மாங்கலி ஏறுமாடா? இந்த சரக்கு விலை போகுவாடா? சொல்லுங்கோ Raja Rama. I am sorry mister Joseph Raja, சொல்லுங்கோ, எனக்கு ஒரு பதில சொல்லுங்கோ.
அப்பா என்ன மன்னிச்சிருக்கோம்.
No, it's too late, it's too late. இனிமே இந்த பிதாவால உன்னை மன்னிக்க முடியாது. அந்த பரமண்டலத்தை இருக்கு பரமபிதாத்தா உன்னை மன்னிக்கணும்.
அப்பா.
ஓடா.